ஹாய் எவ்ரிஒன், USAID வழங்கப்பட்ட 7.9 பில்லியன் அமெரிக்க டாலர், இலங்கை பெறுமதி 2400 கோடி ரூபாய் பெறுமதியான அந்த தொகையானது இலங்கையில இரு பாலின மொழியை தவிர்ப்பதற்காக ஊடகவியலாளருக்கு பயிற்சியை வழங்குவதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்குது. இதன் மூலமாக இலங்கையில வந்துட்டு LGBT கம்யூனிட்டியினுடைய வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கும் LGBT கம்யூனிட்டியுடைய செயற்பாடுகளை வந்துட்டு இலங்கையில துரிதப்படுத்துவதற்குமாக இந்த நிதியை வந்துட்டு பயன்படுத்தி இருக்கிறாங்க என்ற குற்றச்சாட்டு தற்போது முன்வைக்கப்பட்டிருக்குது. இலங்கையில மட்டும் இல்லாம உலக நாடுகள் பலவற்றிலும் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த LGBT கம்யூனிட்டியை வளர்த்தெடுப்பதற்கான விஷயங்களை வந்துட்டு இந்த USAID வந்து செய்திருக்கிறாங்க சொல்லப்படுது. அதுல உதாரணமா பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவுல கிட்டத்தட்ட 6.3 மில்லியன் அமெரிக்க டாலரை வந்துட்டு பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆண்களுடன் உடலுறவு கொள்ளுகின்ற ஆண்கள் தொடர்பான விடயங்கள் அவர்களுக்காக செலவழிப்பதற்காகவும், அதே போல ஆப்கானிஸ்தான்ல தலிபான்களுக்கு கொண்டம் வாங்குவதற்காக 15 மில்லியன் டாலர்களை வந்து என்ன செலவழிச்சிருக்கிறாங்க என்ற பாரிய குற்றச்சாட்டுகள் சர்வதேச ரீதியாகவும் இலங்கையிலும் வந்துட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் இது மட்டும் இல்லாம பல்வேறு நாடுகளையும் வந்துட்டு பாத்தீங்கன்னா சர்வதேச ரீதியாக பல அரசாங்கங்களை கவிழ்ப்பதற்காக இந்த USAID வந்துட்டு நிதி பங்களிப்புகளை செய்திருக்கிறாங்க என்ற குற்றச்சாட்டு அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாலையும் அவருடைய நிர்வாகத்தாலையும் தற்போது என்ன செய்ய முன்வைக்கப்பட்டு இந்த USAID வந்துட்டு அமெரிக்காவில் தற்போது என்ன செய்யப்பட்டு இடைநிறுத்தப்பட்ட ஒரு விஷயம் ஒன்றுதான் இன்றைக்கு உலக சர்வதேச ரீதியான தகவல்களையும் இலங்கையிலையும் இது தொடர்பான விமர்சனங்களும் தற்போது என்ன செய்தா கொஞ்சம் கொஞ்சமாக முன்வைக்கப்பட்டு கொண்டு வரதை நாங்க பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது என்னென்ன நாடுகளை வந்து செலவழிக்கப்பட்டிருக்குது ஐக்கிய அமெரிக்காவுடைய தற்போதைய ஜனாதிபதியினுடைய ட்ரம்ப் நிர்வாகத்தால் வெளியிடப்பட்ட அறிக்கையில வந்து என்ன செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அந்த அறிக்கையில என்னென்ன நாடுகளுக்கு எவ்வளவு ரூபாய்கள் எவ்வளவு டாலர்கள் வந்துட்டு செலவழிச்சிருக்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில செலவழிக்கப்பட்ட அந்த தொகை தொடர்பாக 2400 கோடி ரூபாய் தொகை வந்துட்டு இந்த இருபாலின மொழியை தவிர்ப்பதற்காக செலவழிச்சிருக்குன்னு சொல்லப்படுற அந்த விடயம் தொடர்பாக இருபாலின மொழி என்றா என்ன, அது தடுக்கிறது என்றா என்ன விடயங்களுக்காக செலவழிக்கப்பட்டிருக்குது, அது தொடர்பாக தற்போது இலங்கையில வந்துட்டு விமல் வீரவன்ச முன்னாள் அமைச்சர் வந்துட்டு முன்வைச்சிருக்கின்ற குற்றச்சாட்டுகள் என்ன, அது தொடர்பாக தற்போது இலங்கையுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற நாமல் ராஜபக்ச பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கார், அந்த விடயங்கள் என்ன, அதே போல இந்த USAID என்றது யாரு, இவர்கள் தற்போது வந்துட்டு சர்வதேச ரீதியாக முன்வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் என்ன, ஏன் அவங்க தடை செய்யப்பட்டிருக்கிறாங்கன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பாக நாங்க என்ன செய்ய போறோம்டா இந்த வீடியோல வந்து சுருக்கமா பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கட்டாயமா நீங்க இது தொடர்பான விடயங்களை அறிஞ்சு கொள்ளணும்டா கட்டாயமா நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா வீடியோ பாருங்க. அதே போல எங்களை சேனலுக்கு நீங்க முதன் முதலா வந்து வீடியோ பாக்குறீங்கன்னு சொன்னா உங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறதுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் என்ன செய்யுங்க எங்க சேனலுக்கு பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் என்ன செய்யுங்கடா தட்டி விட்டீங்கன்னா நாங்க தொடர்ச்சியா போடக்கூடிய வீடியோக்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு என்ன செய்யும்டா கிடைக்கும்.
ஸோ முதல்ல இந்த USAID என்பது என்ன, அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸினுடைய ஏஜென்சி ஃபார் இன்டர்நேஷனல் டெவலப்மெண்ட், அதாவது ஐக்கிய அமெரிக்காவினுடைய சர்வதேச அபிவிருத்திக்கான முகவர் என்று சொல்லப்படுகின்றவர் தான் இவங்க. இவங்க 1961ஆம் ஆண்டு இந்த USAID உருவாக்கப்படுது. பல்வேறு சர்வதேச நாடுகளுக்கும் அமெரிக்கா வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா கல்வி ரீதியாக, அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா பொருளாதார ரீதியாக, விவசாயம், அதே போல பாத்தீங்கன்னா பல்வேறு தரப்பில் சுகாதாரம் என்ற பல்வேறு கேட்டகரிக்கு கீழையும் பின்னிலையில நிற்கக்கூடிய நாடுகளுக்கு நிதியுதவி அளிப்பதுதான் இவங்களுடைய நோக்கமாக வந்து என்ன சொன்னா பல்வேறு ரீதியான உதவிகளையும் வந்துட்டு இவ்வளவு காலம் செய்து கொண்டு வந்தாங்க. தற்போது பாத்தீங்கன்னு சொன்னா 2025ஆம் ஆண்டு அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு பதவியேற்ற உடனேயும் இவர் வந்து என்ன செய்யறா டோஜ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பை வந்து என்ன சொன்னா உருவாக்குறாரு. அதாவது பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிசியன்சின்னு சொல்லப்படுது. இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிசியன்சி சொல்லப்படுகின்ற இந்த நிறுவனத்துடைய தலைமை வந்துட்டு பாத்தீங்கன்னா சர்வதேச பணக்காரர்கள் ஒருவராக இருக்கின்ற எலன் மஸ்க்கு வந்து என்ன செய்யணும் வழங்கப்படுது. இந்த எலன் மஸ்க் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த LGBT கம்யூனிட்டியுடைய செயற்பாடுல வந்து பாதிக்கப்பட்டிருந்ததாக வந்து என்ன சொல்லப்படுது. ஏன்னு சொன்னா அவருக்கு இருந்த மகன் வந்துட்டு இந்த பாலின மாற்றம் என்ற செயற்பாடுகளுக்கு உட்பட்டு அதனால அவரது மகன் வந்துட்டு பாதிக்கப்பட்டு போனதால தான் வந்துட்டு இந்த LGBT கம்யூனிட்டியுடைய செயற்பாடுகள் காரணமாக தான் வந்துட்டு பாதிக்கப்பட்டதாக தான் இந்த எலன் மஸ்க் வந்து இந்த அடிப்படையில் இந்த டாஜினுடைய தலைமை பொறுப்பு அவருக்கு கிடைச்ச உடனே பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்துட்டு என்ன செய்யறாங்க, இந்த அமெரிக்காவுடைய நிதிகள் வந்துட்டு எவ்வளவுக்கெல்லாம் வீண் விரயமாக செலவு செய்யப்படுகின்ற அறிக்கைகளை வந்து என்ன செய்யணும் வெளியிட தொடங்குறார். இந்த அடிப்படை தான் பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்க மக்களுடைய நிதி வந்துட்டு பைத்தியகாரத்தனமான முறையில வீண் விரயமாக செலவழிக்கப்பட்டுகின்ற ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சு என்ன செய்யறாருன்னு சொன்னா பல்வேறு நாடுகள்லையும் வந்துட்டு எவ்வளவு நிதிகள் வந்துட்டு இந்த LGBT கம்யூனிட்டியினுடைய செயற்பாடுகளுக்கு, அதாவது லெஸ்பியன்ஸ், கே, டிரான்ஸ்ஜெண்டர் போன்ற இந்த கம்யூனிட்டியினுடைய செயற்பாடுகளை அதிகரிப்பதற்கும் அவர்களுடைய பிரச்சாரங்களுக்கும், அதே போல இந்த டிரான்ஸ்ஜெண்டர் போன்ற டிரான்ஸ்ஜெண்டர் அதாவது பாலின மாற்றம் தொடர்பான சத்திர சிகிச்சைக்கு உதவுறது, அவர்களுடைய பிரச்சாரங்கள், அவர்களுடைய நிகழ்வுகளுக்கு உதவி செய்கிறது என்ற பல்வேறு அடிப்படையிலையும் இந்த நிதிகள் வந்துட்டு USAID வந்துட்டு வழங்கப்பட்டிருக்குது. ஆகவே இவர்களை வந்துட்டு இடைநிறுத்தணும் என்ற இந்த செயற்பாடை வந்துட்டு நிப்பாட்டணும் என்ற ஒரு ஆலோசனை வந்துட்டு அரசாங்கத்தை தெரிவிச்ச உடனேயோ ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா இவங்களுடைய செயற்பாடு வந்து இடைநிறுத்துறதான ஒரு கட்டளை வந்து என்ன செய்யறாருன்னா வெளியிடுறார். இதன் மூலமா பாத்தீங்கன்னா இந்த USAID பல அதுல பணிப்பாளர்களாக இருந்த பல்வேறு பதவிகள்ல இருந்தவங்க என்ன செய்யறாங்கன்னா வேலையிலிருந்து நீக்கப்படுறாங்க. அது தொடர்பான வழக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஐக்கிய அமெரிக்காவுடைய நீதிமன்றத்துல என்ன செய்து வைக்கப்பட்டிருக்குது. சோ இந்த விடயத்துல தான் இப்ப அவங்களால வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையின் பிரகாரம் பாத்தீங்கன்னு சொன்னா பல்வேறு நாடுகள்லையும் வந்துட்டு இந்த USAID என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா கல்வி அபிவிருத்தி, சுகாதாரம் என்ற பேர்ல வந்துட்டு அதிகமான பணங்களை வந்துட்டு இந்த LGBT கம்யூனிட்டியுடைய செயற்பாடுகளுக்கு உதவுறதுக்காக வழங்கி இருக்கின்ற விஷயம் வந்து என்ன சொன்னா வெளிப்பட்டிருக்குது. குறிப்பாக இந்த கௌதமாலான்னு சொல்லப்படுகின்ற நாட்டுல வந்துட்டு 2 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வந்துட்டு செலவு செய்திருக்கிறாங்க. அதாவது டிரான்ஸ்ஜெண்டர் பாலின மாற்றம் என்ற செயற்பாடுகளுக்கு உதவுறதுக்காக மட்டும் என்ன செய்யறாங்க செலவழிச்சிருக்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா ஜமைக்கா என்ற அந்த தீவுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா 1.5 மில்லியன் ரூபாய் பெறுமதி 1.5 மில்லியன் டாலர்களை வந்து என்ன செய்யறாங்க செலவழிச்சுக்கிறாங்க LGBT கம்யூனிட்டியுடைய பிரச்சார நடவடிக்கைகளுக்கு உதவுறதுக்காக.
அதே போலதான் லத்தீன் அமெரிக்க நாடுகள்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா 2 மில்லியன் டாலர்களை வந்துட்டு என்ன செய்யறாங்க, LGBT சமூகத்தை வந்துட்டு ஊக்குவிப்பதற்காக என்ன செய்யறாங்க, செலவழிச்சிருக்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா வெஸ்டர்ன் பால்கன்ஸ் சொல்லப்படுகின்ற அந்த நாட்டுல 3.9 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வந்துட்டு செலவு செய்யப்பட்டிருக்குது. LGBTயுடைய ஊக்குவிப்பு நடவடிக்கைகளுக்காக என்ன செய்யறாங்க, செலவழிச்சிருக்கிறாங்க. அதே போலதான் உகாண்டாவுல 5.3 மில்லியன் ரூபாய், 5.5 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வந்துட்டு என்ன செய்யறாங்கன்னா LGBTனுடைய செயற்பாடுகளுக்காக என்ன செய்திருக்காங்கன்னா செலவழிச்சிருக்கிறாங்க. அதே போலதான் சவுத் ஆப்பிரிக்காவுல 6.3 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வந்துட்டு ஆண்களோட உடலுறவு கொள்ளுகின்ற ஆண்கள் தொடர்பான விடயங்களுக்காக செலவு செய்வதற்காக அவர்களுடைய விடயங்களுக்காக மட்டும் செலவு செய்திருக்கிறாங்க. இதே போலதான் ஆர்மேனியாவுல 1.1 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்ன செய்ய செலவு செய்யப்பட்டிருக்குது. அங்க இருக்கிற ஒரு LGBT கம்யூனிட்டியுடைய அமைப்பு ஒன்றுக்காக என்ன செய்ய அந்த தொகையை வந்துட்டு கொடுத்திருக்கிறாங்க. இந்த விடயங்களை தாண்டி பாத்தீங்கன்னா பல்வேறு இன்னும் சில தகவல்களும் என்ன செய்ய கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த USAID இந்த நிதியில வந்துட்டு தலிபான்களுடைய கொண்டம் வாங்குவதற்காக 15 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வந்துட்டு இந்த USAID வந்து செலவு செய்திருக்கிறாங்க. அதே போல நேபாளில் வந்துட்டு பாத்தீங்கன்னா 0.5 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வந்துட்டு கடவுள் மறுப்பு கொள்கையை வந்துட்டு இல்லாமல் ஆக்குவதற்காக என்ன செய்யறாங்க, செலவழிச்சிருக்கிறாங்க. இப்படியாக வந்துட்டு பாத்தீங்கன்னா ஈக்குவடர், அதே போல கொலம்பியா போன்ற பல்வேறு நாடுகள்லையும் வந்துட்டு இவங்க இந்த LGBT கம்யூனிட்டியுடைய செயற்பாடுகளுக்காக மட்டும் பல மில்லியன் டாலர்களை வந்து என்ன செய்யறாங்க, செலவழிச்சிருக்கிறாங்க. அறிக்கையை வந்துட்டு இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகத்தால வந்து என்ன செய்யறாங்க, வெளியிடப்பட்டிருக்குது. இதே போல பாத்தீங்கன்னா இந்த விடயத்துல இலங்கைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா 7.9 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வந்து என்ன செய்யறாங்க, செலவு செய்யப்பட்டிருக்குது. அந்த விடயம் எதுக்காக பாத்தீங்கன்னா இலங்கையில இரு பாலின மொழியை வந்துட்டு தடுப்பது அல்லது இரு பாலின மொழியை தவிர்த்து கொள்வதற்கான பயிற்சிகளை வந்துட்டு ஊடகவியலாளருக்கு வழங்குவதற்காக செலவு செய்யப்பட்டதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. இந்த இரு பாலின மொழியை வந்துட்டு தவிர்ப்பது அல்லது அதை தடுக்கிறது என்னன்னு சொன்னா, உதாரணமா நாங்க வளமையா வந்துட்டு என்ன செய்வோம்னா பயன்படுத்துற வார்த்தைகளை குறிப்பிட்டு பயன்படுத்தும் போது இரண்டு பாலினங்களை குறிப்பிடும் மாதிரி நாங்க பயன்படுத்துவோம். உதாரணமா அவன் என்று பயன்படுத்துவோம், அவள் என்று பயன்படுத்துவோம், she he அப்படின்னு பயன்படுத்துவோம். அதே போல பிள்ளைகளை வந்து நாங்க பயன்படுத்தும் போது இப்ப பாய்ஸ் இருக்காங்க, கேர்ள்ஸ் இருக்காங்க அப்படின்னு பயன்படுத்துவோம். ஸோ இதுக்கு பதிலாக இப்ப he she என்று சொல்றதுக்கு பதிலாக தே என்று சொல்றது, அவங்க என்று சொல்றது, இப்ப சில்ட்ரன் என்று பயன்படுத்துறது, பாய்ஸ் கேர்ள்ஸ் என்று சொல்லலாம். அதே போல இப்ப லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் சொல்லி ஒரு இடத்துல வந்துட்டு நாங்க வந்துட்டு விழிச்சு பேசுறதுக்கு பதிலாக வந்துட்டு ஹானரபிள் ஆல் கெஸ்ட் அப்படி என்று பேசுறது. அதே போல இன்னும் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விடயத்துல வந்துட்டு இப்ப சேர்மன் என்று சொல்லுவதற்கு பதிலாக சேர்பர்சன் அப்படி என்று சொல்றது, போலீஸ் மேன் என்று சொல்வதற்கு அல்லது போலீஸ் உமன் என்று சொல்லுவ அடையாளப்படுத்தாம போலீஸ் ஆபீசர் என்று பயன்படுத்துறது, சேர்மன் என்று பயன்படுத்தாம சேர்பர்சன் என்று பயன்படுத்துறது. இப்படியாக இந்த இரண்டு பாலினங்களை அடையாளப்படுத்துற மாதிரியான இந்த இதுகளை குறைச்சி இப்படி பொதுவான வந்துட்டு மொழிகளை பயன்படுத்தணும், பொது மொழியை வந்துட்டு பயன்படுத்தணும். அதுதான் வந்து இந்த இரு பாலின மொழியை வந்துட்டு தவிர்ப்பதுன்னு சொல்றது. ஸோ இதுக்காக வந்துட்டு செலவழிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் இது தொடர்பாக கருத்துக்களை தெரிவித்த முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச பாரதூரமான பல குற்றச்சாட்டுகளை வந்து தற்போது வந்து முன் வச்சிருக்கிறார். பல கேள்விகளை என்ன செய்யறாங்க எழுப்பியிருக்கிறார். அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, இந்த LGBT கம்யூனிட்டியுடைய செயற்பாடுகள் அல்லது இந்த இரு பாலின மொழியை தவிர்ப்பதற்காக இலங்கையில செலவு செய்யப்பட்ட இந்த தொகைகள் என்றது இலங்கையுடைய கலாச்சாரத்தை சீரழிப்பதற்காக செய்யப்பட்டிருக்குது. இது இலங்கையினுடைய சனத்தொகை வந்துட்டு எதிர்காலத்துல கட்டுப்படுத்துவதற்காக திட்டமிட்டு செய்யப்படுகின்ற ஒரு சதி செயற்பாடாக பார்க்க வேண்டியிருக்குது. சோ இந்த விடயங்கள்ல யார் ஊடகவியலாளர்கள், எந்த ஊடக நிறுவனங்களுக்கு இந்த தொகைகள் செலவழிக்கப்பட்டது, இதுல சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள் யார் இருக்கிறாங்கன்ற பல்வேறு தகவலையும் அரசாங்கம், எதிர்கட்சி போன்றவங்க என்ன செய்யணும், வெளியிடணும். இதுல வெளிப்படைத்தன்மையோட அவங்க என்ன செய்யணும், நடந்து கொள்ளணும் என்ற ஒரு கோரிக்கையும் என்ன செய்யணும் முன் வச்சிருக்கிறார். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்துட்டு பாத்தீங்கன்னா புத்த சமயத்துக்கு எதிராக இருக்கின்ற நபர்கள் வந்துட்டு இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்களா? அதே போல இலங்கையில வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில் ஏற்பட்ட இந்த அரகலய போன்ற போராட்டங்களுக்கு பின்னணியில வந்துட்டு நிதியுதவி அளிச்சதுல இந்த USAID நிதிகள் வந்துட்டு பங்களிப்பு செய்திருக்கிறார் பல்வேறு விடயங்களையும் ஆராய வேண்டிய தேவை இருப்பதாக விமல் வீரவன்ச என்ன செஞ்சிருக்காருன்னா இந்த குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறார். அதே போலதான் பாத்தீங்கன்னா தற்போதைய பார்லமெண்ட் உறுப்பினராக இருக்கின்ற நாமல் ராஜபக்சவும் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்கணும். இந்த விடயங்கள், இந்த USAID நிதி வந்துட்டு யாரால எப்படி செலவழிக்கப்பட்டிருக்குது, எவ்வளவு எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்குது, அவங்க எப்படி அந்த செலவுகளை செய்திருக்கிறாங்கன்ற விடயங்கள் வந்துட்டு வெளிப்படுத்தப்படணும் என்ற கோரிக்கை அவரும் வந்து என்ன முன் வச்சிருக்கிறார். சோ இது வந்துட்டு பாத்தீங்கன்னா இலங்கையில மட்டும் இல்லாம இப்படியான அதே போல இந்த அரசாங்கங்களை கவிழ்க்கிறது, அரகலை போன்ற போராட்டங்கள் மூலமாக நிதி உதவி அளிச்சது இதுக்கெல்லாம் என்ற குற்றச்சாட்டு இலங்கையில மட்டும் இல்லாம சர்வதேச நாடுகள் பலவற்றிலும் பாத்தீங்கன்னா இவங்க இந்த USAID வந்துட்டு அரசாங்கங்களை கவிழ்ப்பதற்காக, ஆட்சிகளை வந்துட்டு மாற்றுவதற்காக அரசியல் பின்னணியில வந்துட்டு செயற்பட்டிருக்கிறாங்க, இந்த நிதிகளை வந்துட்டு பயன்படுத்திக்கிறாங்க என்ற குற்றச்சாட்டு தற்போது என்ன செய்யப்பட்டா சர்வதேச அளவுலையும் வந்துட்டு வைக்கப்பட்டிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக என்ன செய்யணும் இன்றைக்கு வந்துட்டு பார்க்கப்பட்டு கொண்டிருக்குது. அந்த அடிப்படையில இந்த பில்லியனர் ஜோர்ஜ் செரோஸ் என்று சொல்லப்படுகின்றவருக்கு மட்டும் 15 வருடங்களாக 260 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்ன செய்யப்படும் சொன்னா வழங்கப்பட்டிருக்குது. அது வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான் போன்ற நாடுகள், பங்களாதேஷ் போன்ற நாடுகளை வந்துட்டு அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காக அந்த நிதி பயன்படுத்தப்பட்டுகின்ற ஒரு பாரிய குற்றச்சாட்டு தற்போது என்ன செய்யப்பட்ட முன்வைக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம சிரியா, ஆப்கானிஸ்தான், ஈரான் போன்ற நாடுகளையும் அரசியல் குழப்பங்களுக்கு பின்னணியில் இந்த நாடுகள்ல இந்த நிதிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறத கண்டிக்கிற வகையில வந்து அமெரிக்காவில் இருக்கிற ஊடகங்களும் அங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் வந்து என்ன செய்யறா கருத்துக்களை தெரிவிச்சுக்கிறாங்க. இதை கண்டிக்கிற வகையில என்ன செயற்படுறாங்க. சோ இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய செயற்பாட்டுக்கு பல்வேறு தரப்புல இருந்து என்ன செய்யணும், இன்றைக்கு எவ்வளவு இந்த LGBT community தொடர்பான ஆட்கள்கிட்ட இருந்து எவ்வளவு எதிர்ப்பு வருதோ அதே மாதிரியாக பாத்தீங்கன்னா இதுக்கு எதிரான தரப்புகள்ட்ட இருந்து இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய செயற்பாட்டுக்காக இந்த USAID இந்த நிதிகளை வந்து நிறுத்தினதுக்கான ஆதரவுகளும் என்ன செய்யணும் தெரிவிக்கப்பட்டு கொண்டு வருது. சோ இந்த விடயத்தை நாங்க என்ன செய்யறோம் சொன்னா சுருக்கமா நாங்க இந்த வீடியோல வந்துட்டு பார்த்திருக்கிறோம். சோ இந்த விடயம் தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு இந்த USAID இந்த நிதிகளை வந்துட்டு இந்த USAID என்ற விஷயத்தை வந்துட்டு இடைநிறுத்தினது, நிப்பாட்டினது வந்துட்டு சரியானதா? இவர்களுடைய நிதி என்றது இந்த LGBT கம்யூனிட்டிக்காக பயன்படுத்தப்பட்டது, அவர்களுடைய வளர்ச்சி, அவர்களுடைய பிரச்சாரங்களுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிற விஷயங்கள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்ற விஷயங்களை என்ன செய்யுங்க கட்டாயமா கமெண்ட் பாக்ஸ்ல என்ன செய்யுங்க தெரிவிங்க. அதே போல பாத்தீங்கன்னா இது தொடர்பான விடயங்கள் தொடர்பான விஷயங்களை வந்துட்டு இது விஷயங்கள் தொடர்பாக தெளிவில்லாம அல்லது இது சம்பந்தமான விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளணும் என்ற ஆர்வம் உள்ளவங்களுக்கும் கட்டாயமா என்னங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. நாங்க இன்னும் ஒரு வீடியோல வந்துட்டு வேறொரு விஷயம் சம்பந்தமா பார்க்கலாம். Thank you very much.